ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தமிழக ஆழ்கடல் பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் ஏல அறிவிப்பை கைவிட வேண்டும். தமிழகத்தின் ஆழ்கடல் பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் ஏல அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை கடல் பகுதியில் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு சதுர அடி பரப்பில் எண்ணெய் எரிவாயு எடுக்க ஏலம் கோரப்பட்டுள்ளது. எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க விரும்பும் நிறுவனங்கள் ஜூலை முப்பத்தொன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆழ்கடல் பகுதியில் எரிவாயு எடுக்க அனுமதி வழங்கினால் மீன்வளம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்படும் என்றும், மீன்வளம் பாதித்தால் ராமநாதபுரம், குமரி உள்ளிட்ட மாவட்ட மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும் சமூக செயற்பாட்டாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தின் ஆழ்கடல் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும். தமிழகத்தின் நிலப்பகுதிகளிலும் கடல் பரப்பிலும் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான ஏல அறிவிப்புகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டு தமிழக மக்களின் கடும் எதிர்ப்புக்கு பின்னர் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் இந்திய அரசின் பெட்ரோலிய அமைச்சகத்தின் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான திறந்தவெளி அனுமதி கொள்கையின் பத்தாவது சுற்று ஏல அறிவிப்பில் தென் தமிழகத்தின் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு புள்ளி ஒன்பது ஆறு சதுர கிலோமீட்டர் ஆழ்கடல் பரப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த திட்டம் செயலாக்கப்பட்டால் தமிழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்புகள் ஏற்படும். தமிழகத்தின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உயிரி பன்மய வளங்களில் மன்னார் வளைகுடா பவளப்பாறைகள் பகுதியும் ஒன்றாகும். பன்னாட்டு அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ராம்சார் தளமாக தகுதி பெற்றுள்ள இப்பகுதியில் புதிய ஹைட்ரோ கார்பன் திட்டமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆழ்கடல் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் தமிழகத்தின் கடல் வளம் கடுமையாக பாதிக்கப்படும். மீன் வளம் குறைந்து மீனவர்களின் வாழ்வாதாரம் பறிபோகும். காலநிலை மாற்றத்தை அதிகரிக்கும் பசுங்குடில் வாயுக்கள் வெளியேற்றத்தை இத்திட்டம் அதிகமாக்கும். எனவே இந்த ஆபத்தான ஏல அறிவிப்பை இந்திய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்துவதாக ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பரந்தூர் ஏர்போர்ட்டிற்கு இடம் தேர்வு செய்தது மாநில அரசுதான், மத்திய அமைச்சர் தகவல். விமான நிலையம் அமைக்க பரந்தூரை தேர்வு செய்தது தமிழக அரசுதான் என மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தை மேம்படுத்த தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சிறப்பான சேவையை வழங்கி வரும் சென்னை விமான நிலையம் தனியார் மயமாக்கப்படாது. பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக அடுத்த வாரம் டில்லியில் ஆலோசனைக் கூட்டம் நடக்கிறது. விமான நிலையத்திற்கு பரந்தூரை தேர்வு செய்தது மாநில அரசுதான். இடம் தேர்வில் மத்திய அரசுக்கு தொடர்பு இல்லை. மாநில அரசு தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நாங்கள் பணியை துவங்குவோம். பரந்தூரில் இரண்டாவது விமான நிலையம் அமைய உள்ளது. இடத்தேர்வு முடிந்துவிட்டது. கோவை விமான நிலையம் அதிக பயணிகளை கையாளுவதால் அதையும் விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது என்று ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார்.
ஹிந்தி சமஸ்கிருதத்தால் தமிழை ஒருபோதும் அழிக்க முடியாது, முதல்வர் ஸ்டாலின் உறுதி. முதல்வர் ஸ்டாலின் திமுக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதம். ஹிந்தி என்பது ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு சமஸ்கிருதமும் சில மொழிகளும் திரிபு அடைந்ததால் உருவான மொழி. ஆனால் தமிழ் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான மொழி. சிறப்புமிக்க தமிழ் மொழியை ஹிந்தி மொழியாலோ சமஸ்கிருதத்தாலோ ஒருபோதும் அழிக்க முடியாது. தமிழ் தனித்து இயங்கும் தன்மை கொண்ட செம்மொழி என்பதால் சிலரின் கண்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. ஆதிக்கத்தை உணர முடியாமல் போனவர்களின் தாய்மொழிகள் கடந்த ஒரு நூற்றாண்டு காலத்தில் கரைந்து காணாமல் போன துயர வரலாற்றை ஹிந்தி பரவிய நிலப்பரப்பு எங்கும் காண முடியும். உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, ராஜஸ்தான் என ஹிந்தியை ஆட்சி மொழியாக கொண்ட மாநிலங்களின் பூர்வீக மொழிகள் சிதைக்கப்பட்டு விட்டன. திராவிட இயக்கம் ஏற்படுத்திய விழிப்புணர்வால் தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டுள்ளது. இதனை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை மூலம் ஹிந்தி சமஸ்கிருத மொழிகளை திணிக்கும் முயற்சி செய்கிறது. இதனை உணர்ந்திருப்பதால் தான் தமிழகம் எதிர்க்கிறது. தமிழ் விழித்தது, தமிழ் இனத்தின் பண்பாடு பிழைத்தது. சில மொழிகள் ஹிந்திக்கு இடம் கொடுத்தன, இருந்த இடம் தெரியாமல் தொலைந்தன என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
சினிமாவில் காலாவதியானால் அரசியலுக்கு வந்து விடுகிறார்கள், திருமாவளவன் கிண்டல். தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அருகேயுள்ள பூமி சமுத்திரத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் மூன்று பெண்கள் இறந்தனர். அவர்களுக்கான நினைவேந்தல் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்றது. கட்சித் தலைவர் திருமாவளவன் இறந்தவர் குடும்பத்திற்கு தலா ஒரு லட்சம் நிதி உதவி வழங்கி பேசினார்.
பத்து வருஷம் தேர்தல் அரசியல் வராமல் மொத்தத்தில் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கே பெரும்பாடு பட நேர்ந்தது. சில பேர் ஐம்பது அறுபது வயசு வரலும் சினிமாவில் நடிச்சு புகழை தேடி, பொருளை தேடி, சுகத்தை தேடி சொகுசாக வாழ்ந்துவிட்டு இளமை காலத்தை எல்லாம் சொகுசாக கழித்துவிட்டு தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தையும் கைப்பற்றுகிறார்கள். அவங்க ஊர் ஊரா இப்படி போய் அலைய வேண்டியதில்லை, ஊர் ஊரா போய் கொடியேற்ற வேண்டியதில்லை, ஊர் ஊராய் போய் மக்களை சந்தித்து பேச வேண்டியதில்லை. உடனே கட்சியை தொடங்கலாம், அடுத்து ஆட்சிக்கு போகலாம். ஆனால் என்னுடைய உல இளமையை முழுமையாக தொலைத்து தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாமல், வாழ வேண்டிய நேரத்தில் வாழாமல், ஓய்வென்றால் என்னவென்று தெரியாமல், உறக்கம் என்றால் தேவையான நேரம் உறங்காமல், பொழுதுபோக்கு என்றால் தெரியாமல், சினிமாவுக்கு போனதில்லை, பீச்சுக்கு போனதில்லை, பொழுதுபோக்கில் கலந்து கொண்டதில்லை, விளையாட்டில் பங்கேற்றதில்லை.
லீவு லீவு நாள் என்று சனி ஞாயிறிலே ஓய்வெடுத்ததில்லை. குடும்பத்தோடு கொடை கோடை வாசஸ்தலம் போய்விட்டு வருவோம் என்று போனதில்லை. குடும்பத்தோடு வெளிநாட்டுக்கு போய்விட்டு பத்து நாள் சுற்றிவிட்டு வருவோம் என்று சுற்றியதில்லை. விரும்பிய உணவகங்களுக்கு போய் நல்ல நாக்குக்கு சுவையாக சாப்பிடலாம் என்று சாப்பிட்டதில்லை. கிடைக்கிற கஞ்சியை குடித்து கொண்டு ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் உறங்கி முப்பத்தைந்து ஆண்டு காலம் பாடாய் பட்டு அரும்பாடு பட்டு வாழ்க்கையை முழுமையாக தொலைத்து இந்த இடத்தை அடைந்திருக்கிறோம். ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கு இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்துதான், வாழ்வை தொலைத்துதான் இந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிந்தது.
வங்கதேசம் இலங்கை போல் இந்தியாவில் புரட்சி வெடிக்கும், சீமான் கருத்து. இந்தியாவில் விரைவில் புரட்சி வெடிக்கும், ஆட்சி மாற்றம் நடக்கும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொன்னார்.
ஒரே தீர்வு புரட்சி தான், ரெவல்யூஷன் தான். அது ஒன்னால தான் தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சீர்திருத்தம் வேற, புரட்சி வேற. சீர்திருத்தம் என்பது இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிப்பது, இந்த ஜன்னலை மாத்தி வேற ஜன்னல் வைப்பது, இந்த கதவு சரியா இல்லைன்னு மாத்திட்டு வேற செப்பனிடுவது சீர்திருத்தம். இந்த கட்டடத்தை இடிச்சிட்டு வேற கட்டடம் விருப்பம் போல நல்ல கட்டடம் கட்டுவதுங்கிறதான் புரட்சி. இங்க எல்லாமே தப்பா இருக்கு இந்த அமைப்பு. நான் அமைப்பு தப்புங்கிறேன், அதை ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க ஆங்கிலத்தில். அதுதான் இங்க இருக்கிறது. இந்த முறையில் நல்ல அரசியல் என்பதோ நல்ல ஆட்சி என்பதோ கனவிலும் கனவு, இது சாத்தியம் இல்லை. அப்போ ஒண்ணுதான், இலங்கையில வந்தது, பங்களாதேஷில் வந்தது, இங்க வரும், வருமானு கேட்காதீங்க, வருது வரும், காத்திருங்க. இந்த பக்கத்துல இங்க நடந்தது இங்க நடந்தது அது ட்ரெய்லர் தான். பங்களாதேஷ் இலங்கையின் முன்னோட்டம் தான். ஆனா மெயின் பிக்சர் இருக்குல்ல, அது இங்கே தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அது ஒரு ஒரு மாநில அளவு தான், அது ஒரு மாநில அளவு தான். இது இருபத்தொன்பது நாடுகள் என்ன ஆகும்னு பாருங்க. இலங்கையில மூணு விழுக்காடு தான் ஜனதா விமுக்தி பெரமுன வாக்கு வச்சிருந்துச்சு. எத்தனை விழுக்காடு? மூணு. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல வாக்கை பெற்று இன்னைக்கு அதிபராயிருக்கார் அவர். அப்படின்னா அந்த நாடு தலைகீழ் மாற்றத்தை கன்றுச்சு. அது மாதிரி ஒரு பெரிய மக்கள் புரட்சி இங்க உருவாகும். எப்படி உருவாகும் கேளுங்க. ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்க கடந்த மூன்று ஆண்டுகளில் அனுமதி கொடுத்திருக்கோம்னு சட்டசபையில மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் அவர்கள் பேசினது இருக்கு. ஒரு லட்சம் போராட்டங்கள்னா ஒரு லட்சம் பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்குது.
இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. அரசுக்கே பிரச்சனை இப்ப போராடுது. பார்த்திருக்கீங்க, இப்ப பாக்க பாக்குறீங்க, உங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, தொகுதி சீரமைப்புன்னு பாதிப்பு. அப்ப நீங்களே வர்றீங்க, களத்துக்கு வர்றீங்க. இப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் அங்கொன்று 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 அங்கொன்றுமா சிறு சிறு நெருப்பு துண்டுகளாக எரிஞ்சு கொண்டு இருக்குது, கனண்டு கொண்டு இருக்குது. ஒரு நேரத்துல படக்குன்னு இந்த நெருப்புகள் ஒன்றிணையும் போது அது பெரும் தீயா, புரட்சி தீயா பற்றி எரியும். அப்ப இவர்கள் எவர்களும் எதிர் நிற்க முடியாது. அன்னைக்கு ஒருத்தன் அதுக்குள்ள அந்த நெருப்புல இருந்து ஒருத்தன் வருவான். அவன் அன்னைக்கு நீங்க பார்க்க தான் போறீங்க. இப்ப நான்
டெல்டா மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை, கலெக்டர்களுக்கு அரசு கடிதம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் வரும் மார்ச் மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்காலில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதிகளில் நேற்று மாலை பரவலாக மிதமான மழை பெய்து வெப்பத்தை தணித்தது. நெல்லை மாநகரில் பாளையங்கோட்டை, சமாதானபுரம், தெற்கு பஜார், புதிய பஸ் ஸ்டாண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இந்நிலையில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மார்ச் ஒன்றாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கனமழை எச்சரிக்கை தொடர்பாக பனிரெண்டு மாவட்ட கலெக்டர்களுக்கு தமிழக அரசு கடிதம் அனுப்பியுள்ளது. அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என கலெக்டர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
வடபழனி ஆண்டவர் கோயிலில் மகா சிவராத்திரி கோலாகலம். விடிய விடிய பக்தர்கள் தரிசனம். சென்னை வடபழனி ஆண்டவர் கோயிலில் மகா சிவராத்திரி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இரவு எட்டு முப்பது முதல் காலை நான்கு முப்பது மணி வரை சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடந்தது. ஒவ்வொரு கால அபிஷேக வேளையில் ருத்ர பாராயணமும் அதைத் தொடர்ந்து பஜனையும் நடைபெற்றது. விடிய விடிய நடந்த வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்தனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரவு ஏழு முப்பது மணி முதல் பல்வேறு குழுவினரின் பக்தி பாடல் இசை நிகழ்ச்சி நடந்தது. தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் பக்தி இசை நிகழ்ச்சியைக் கண்டு பக்தி பரவசமடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் தக்கார் எல் ஆதிமூலம், அறநிலைத்துறை துணை கமிஷனர் ஹரிஹரன் செய்திருந்தனர்.